ஜூலை முதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் நடத்த உள்ளார் நடிகர் விஜய். திருச்சி அல்லது கடலூரில் நடிகர் விஜய் நடத்தும் பிரம்மாண்டமான மாநாடு. கட்சி கொடியை விரைவில் வெளியிட திட்டம். தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகராக திகழும் விஜய் மக்கள் நலப்பணிகளில் தனது ரசிகர்களை ஈடுபடுத்தி வந்தார். அதற்காக அவர் விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் ஏற்கனவே அமைப்பு ஒன்றை நடத்தி வந்தார். தமிழ்நாடு விஜய் ரசிகர்கள் இந்த அமைப்பு மூலம் மக்கள் நலப்பணிகளை செய்து வந்தனர். இந்த இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்ற அவர் முடிவு செய்தார். அதுதான் thamilagavetrikalagam. கடந்த சில மாதங்களாக இதற்காக அவர் பல்வேறு பிரமுகர்களுடன் ஆலோசனை நடத்தினார். தமிழக அரசியல் கள நிலவரம் பற்றிய ஆய்வு ஒன்றையும் அவர் மேற்கொண்டார். பிறகு தனது விஜய் மக்கள் இயக்கத்தை பலப்படுத்தினார். விஜய் மக்கள் இயக்கத்தை அவர் thamilagavetrikalagam என்ற அரசியல் கட்சியாக மாற்றியுள்ளார். இந்நிலையில் அவர் வருகிற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை. 2026இல் நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தல்தான் தனது லக்கு என்று கூறியிருந்தார். தனது 69வது படத்துடன் சினிமா வாழ்க்கையை முடித்துவிட்டு முழுநேர அரசியலில் ஈடுபடப் போவதாக கூறியிருந்தார். கட்சியின் கொடி, சின்னம், கொள்கைகள், செயல் திட்டங்களை விரைவில் அறிவிக்க உள்ளதாகவும் கூறியிருந்தார். இந்நிலையில் அவர் கைவசம் உள்ள படத்தின் படப்பிடிப்பு விரைவில் முடிவடைய உள்ளது. அதன் பிறகு நடிகர் விஜய் தீவிர அரசியல் களத்திற்கு வருவார் என்று தெரிய வந்துள்ளது. கட்சியின் பெயர் முடிவாகிவிட்ட நிலையில் கட்சியின் கொள்கைகளை மக்களிடம் தெளிவுபடுத்த விஜய் விரும்புகிறார். மேலும் கட்சிக்காக வலுவான சட்ட விதிகளை உருவாக்கும் முயற்சிகளையும் மேற்கொண்டுள்ளார். திராவிட கழகங்கள், இஸ்லாமிய கட்சிகள், தலித் கட்சிகளின் கொள்கைகளின் அடிப்படையில் விஜய் கட்சியின் கொள்கைகள் அமையும் என்று தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே கட்சி கொடியை வடிவமைத்து மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தும் திட்டத்தையும் நடிகர் விஜய் வைத்துள்ளார். கட்சி கொடியை வடிவமைக்கும் விஷயத்தில் மற்றவர்களின் கருத்துக்களை கேட்டாலும் விஜயின் முடிவுதான் இறுதி முடிவாக இருக்கும் என்று அவரது கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது. கட்சி கொள்கை, கட்சி கொடி போன்றவற்றை வெளியிட்ட பிறகு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்லும் திட்டத்தையும் நடிகர் விஜய் வைத்துள்ளார். வருகிற ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதம் நடிகர் விஜய் சுற்றுப்பயணம் தொடங்குவார் என்று தெரிகிறது. நடிகர் விஜயின் சுற்றுப்பயணத்தை வரையறுத்து வருகிறார்கள். 234 தொகுதிகளுக்கும் செல்லும் வகையில் விஜயின் சுற்றுப்பயணம் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 2011ஆம் ஆண்டு நாகப்பட்டினத்தில் விஜய் தனது ரசிகர்கள் கூட்டத்தை திரட்டினார். மீனவர்களுக்கு ஆதரவாக நடந்த அந்த கூட்டம் திராவிட கட்சிகளையே அதிர்ச்சியடை செய்யும் வகையில் இருந்தது. அதன் பிறகு விஜய் அந்த அளவுக்கு தனது ரசிகர்களை எந்த இடத்திலும் கூட்டவில்லை. தற்போது அவர் அரசியலுக்கு வந்திருப்பதால் ரசிகர்கள், பொதுமக்களை ஒரே இடத்தில் திரட்டி மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தை நடத்த விஜய் திட்டமிட்டிருக்கிறார். அந்த முதல் பொதுக்கூட்டமே மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று நடிகர் விஜய் கருதுகிறார். இதற்காக தனிக்குழு ஒன்று திட்டமிட்டு வருகிறது. ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களை திரட்டும் அந்த மாநாடு வழக்கமான திராவிட கட்சிகள் நடத்தும் ஒரு மாநாடை போல இல்லாமல் மாறுபட்ட வகையில் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று விஜய் கருதுகிறார். குறிப்பாக இளைஞர்களை கவரும் வகையில் இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்.
அந்த வகையில் திருச்சி அல்லது கடலூரில் முதல் மாநாட்டை நடத்த நடிகர் விஜய் விரும்புகிறார். இந்த ரெண்டு நகரங்களை தவிர வேறு ஏதாவது இடத்தில் முதல் மாநாட்டை நடத்தலாமா என்றும் ஆலோசனை நடந்து வருகிறது. முதல் மாநாட்டுக்கான தேதி எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. 2026ஆம் ஆண்டு தேர்தல்தான் லெக்கு என்பதால் ஒவ்வொரு நடவடிக்கையும் பொறுமையாக செய்வதற்கு நடிகர் விஜய் திட்டமிட்டிருக்கிறார். அரசியலில் அவரது ஒவ்வொரு நகர்வும் கப்பு முக்கியம் பிகிலு என்று அவர் ஒரு படத்தில் உச்சரிக்கும் வசனத்தை பிரதிபலிப்பது போல அமைந்துள்ளது.